ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள். இவற்றை முயல்க. நீங்கள் புக்கில் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலில் நாலு கொஷின் கேட்டிருப்பாங்க ஒரு கட்டத்தில், அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். வட்ட வடிவத்தில் அமைந்த வாழ்வியல் எடுத்துக்காட்டுகள் சில கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இது குத்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் கடிகாரம் ரெண்டுமே குத்துக்கிறாங்க. இவை தவிர மேலும் மூன்று எடுத்துக்காட்டுகளை வருங்க. இதை தவிர ரவுண்டில் இருக்கிறது நம்ம மூணு எடுத்துக்காட்டுகள் எழுதணும்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கையில் அணியும் அணியும் வளையல் ரவுண்டாக தானே இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்திங்கன்னா பேருந்து சக்கரம், பேருந்து சக்கரம். மூணாவது குவளையின் வாய்ப்பகுதி, குவளையின் வாய்ப்பகுதி. அவ்வளோதான் ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? உன்னுடைய மிதிவண்டி சக்கரத்தின் விட்டத்தை காண்க. விட்டம்னு கேட்குறாங்க. அப்போது மிதி மிதிவண்டி சக்கரத்தின் சக்கரத்தின் விட்டம் பார்த்திங்கன்னா எழுநூறு மில்லிமீட்டர். இப்போ உங்கள் சைக்கிள் இருக்குதுங்களா, அதில் ஒரு சக்கரம் இருக்கும், அதனால சென்டரில் இந்த மாதிரி அளந்து பார்த்திங்கன்னா எழுநூறு மில்லிமீட்டர். உங்களுக்கு என்ன வருதோ அது கூட எழுதலாம், அப்படி இல்லைன்னா இதுவே நீங்கள் எழுதிக்கோங்க, புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் மூணாவது பாருங்கள் கொஷின், ஒரு வட்டத்தின் விட்டம் பதினாலு சென்டிமீட்டர் எனில் அதன் ஆரம். விட்டம்னா விட்டத்தில் பாதி தான் ஆரம், அதனால இது ரெண்டால் வகுத்துடணும். அப்போது ஃபஸ்ட்டு விட்டம் கொடுத்துக்கிறாங்களா கொஷினில், அது எழுதுங்க. ஒரு வட்டத்தின் ஒரு வட்டத்தின் விட்டம் கொஷினில் பதினாலு சென்டிமீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அதோட ஆரம் கேட்குறாங்க, ஆரம்னா அதில் பாதி. அப்போது வட்டத்தின் ஆரம், விட்டத்தை நம்ம டின்னு குறிப்போம், அதனால் டி பை டூன்னு வரும். அப்போ டி எவ்வளோ? பதினாலு பை ரெண்டு. ரெண்டால் வகுத்திங்கன்னா ஏழு முறை வரும், இதில் ரெண்டு, அப்போ ஏழு சென்டிமீட்டர். அப்போ ஆரம் பார்த்திங்கன்னா ஏழு சென்டிமீட்டர் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின், வளையலின் ஆரம் ரெண்டு அங்குலம் எனில் அதன் விட்டம் காண்க. ஆரமும் ரெண்டுன்னு சொல்லேன், விட்டம் வந்து ரெண்டால் பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், இங்கே விட்டம் விட்டத்துலேருந்து ஆரம் கண்டுபிடி ரெண்டால் வகுத்தோம், அதே ஆரத்துலேருந்து விட்டம் கண்டுபிடிங்க ரெண்டால் பெருக்கிடணும், புரிஞ்சுதுங்களா? அப்போது வளையலின் ஆரம் பார்த்திங்கன்னா ரெண்டு அங்குலம்.
அப்போது வளையலின் வளையலின் விட்டம் பார்த்திங்கன்னா இது ஆரத்தில் ஆறுன்னு குறிப்போம். அப்போ ரெண்டு ஆறுன்னு வரும். ரெண்டு ஆறு அலகுகள். அப்போ ரெண்டு ஆறு என்னது? ரெண்டு. அப்போ ரெண்டு ரெண்டு நாலு அங்குலம். அப்போது வளையலின் விட்டம் பார்த்திங்கன்னா நாலு அங்குலம் இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இவற்றை முயல்களை இருந்தது. நாலு கொஷினுமே ஆன்சர் நம்ம எழுதிட்டோம். புரிஞ்சுதுங்களா?